பரிசுத்தம் என்றால் என்ன? பற்றில்லாமல் இருப்பதுதான் பரிசுத்தம். எதன் மேலும்? அப்போதுதான் மாமிசம் அடங்கிவிட்டதென்று அர்த்தம். நாமோ நமக்கு பிரியமான அனைத்தையும் பிடித்து கொண்டு அதற்காகவே வாழ்கிறோம். என் குடும்பம், என் திறமை, என் சொத்து, இப்படி நாம பரிசுத்தமாக முடியாது. அதாவது நாம பற்றற்றவர்களாக ஆக முடியாது. இது பரிசுத்த ஆவியின் செயல். சரீரத்தின் கிரியைகளை ஆவியினால் அழிப்பதால் நாம் பரிசுத்தமாகிறோம் என்கிறார் ரோமர் எட்டு பதிமூன்றில். தேவன் ஒருவனை நடத்தினால்தான் அவனிடம் இதை அவர் செய்ய முடியும். இயல்பாகவே நாம் யாவரும் பரிசுத்தமற்றவர்கள். தேவன் ஒருவனிடம் நம்பிக்கையை வளர்த்து பாடுகளுக்கு உட்படுத்துகிறார். ஆபிரகாமைப் போல, யோசேப்பைப் போல, யாக்கோபைப் போல. இவர்கள் பட்ட பாடுகளை விட இவர்கள் நம்பிக்கை பெரியதாக இருந்தபடியால் அந்த பாடுகள் இவர்களை பாதிக்கவில்லை. இவர்கள் ஆசைப்பட்டதை தேவன் உடனே தரவே இல்லை. கடுமையாக காலம் தாழ்த்தினார். யாக்கோபிற்கும் யோசேப்பிற்கும் வெகு காலம் கழித்து சொன்னபடி செய்தார். ஆனால் ஆபிரகாமிற்கோ அவன் வாழ்நாளில் செய்யவே இல்லை. ஆனால் தேவன் செய்வார் என்ற நம்பிக்கை இருக்கிறதே, அது அவர்களை இந்த காத்திருந்த நாட்களில் நன்கு புடமிட்டது, சிந்திக்க வைத்தது. காத்திருக்க காத்திருக்க இவர்கள் நம்பிக்கை பெருகி மனத்தெளிவை தந்தது, தேவன்பை புரிய வைத்தது. தாங்கள் ஆசைப்பட்டதை காட்டிலும் தேவன்பே பெரியது என கண்டார்கள். இதனால் ஆபிரகாம் தான் ஆசைப்பட்ட பிள்ளையை அழைத்து கொண்டு பலியிடச் செல்கிறான். அவன் சிறிதும் தயங்கவில்லையே. தேவன் அவனை சோதித்தார் என்றே வேதம் சொல்லுகிறது. ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு ஒன்று. இதை எதை அவனிடம் சோதித்தார்? ஆசைப்பட்ட ஒரு பழத்திற்காக உலகத்தின் அதிபதியாகும் வாய்ப்பையே இழந்த ஆதாமின் சந்ததியில் வந்த இந்த ஆபிரகாம் அவனுடைய மனநிலையை சோதித்தார். மிகவும் ஆசைப்பட்ட ஒரே பேரான தன் குமாரனை அவன் தயங்காமல் பலியிட கத்தியை ஓங்கினானே. அதுவரை காத்திருந்த தேவன் அதை தடுத்தார். பலியிடச் சொன்ன தேவனே தன் வார்த்தையை மாற்றி பலியிடாதே என்கிறார். இதுதான் பற்றற்ற நிலை என்பது. பரிசுத்தம் என்றால் ஆபிரகாம் பரிசுத்தமானவன் என்று மோரியா மலையில் நிரூபிக்கப்பட்டான். பிள்ளையே இல்லை என ஏங்கின ஆபிரகாம் அதை தருவேன் என்ற தேவனுடைய வார்த்தையை நம்பி வீட்டாரையும் ஊராரையும் விட்டுவிட்டு வந்தான். இப்பொழுது ஆபிரகாம் தான் ஆசையாய் பெற்று போற்றி வளர்த்த பிள்ளையை தேவன் சொன்னார் என பலியிடுகிறான் என்றால் அவனுக்குள் ஏதோ ஒரு மாற்றம் உண்டாகி இருக்கிறது என்று தானே அர்த்தம். அவன் தன் பிள்ளையை வெறுத்தா பலியிடச் சம்மதித்தான்? இல்லை, இல்லை. அவனை கேட்டால் தனக்கு ஆசைப்பட தெரியவில்லை என்பான். அன்று எதை பெரிதாக நினைத்தானோ இன்று அதைவிட பெரிதான ஒன்றை கண்டுவிட்டான். அதுதான் அவனை மிகவும் பாதித்தது. தேவன்பு. கோட்டையும் கொத்தளமும் தங்கமும் வைரமும் வைடூரியங்களும் நிறைந்த சோதோம் கோமராவை தேவன் மதியாமல் அவர்கள் பாவத்திற்காக கொன்றழித்தாரே, தான் மட்டும் இப்படி தப்புவிக்கப்பட்டு காக்கப்படுவதற்கு காரணம் என்ன? தனக்கென்ன தகுதி இருக்கிறது? அவரை விசுவாசிக்கிறேன் என்பதை தவிர ஒன்றுமில்லை. அவர் சொன்னபடி விசுவாசிக்கிறேன், கீழ்ப்படிந்து நடக்கிறேன் என்பதை தவிர தானும் அந்த சோதோமியரும் எவ்விதத்திலும் மாறுபட்டவர்கள் இல்லையே. அவர்களும் ஆசைகளால் அலைக்கழிக்கப்பட்டவர்கள். தானும் தான் என்று அவனுக்கு புரியும் போது சிறுமைப்படுகிறான். மனுஷனாகிய எவனாலும் ஆசைப்படாமல் இருக்க முடியாது என்றாலும் தான் ஆசைப்பட்டதை விட மேலான தேவ அன்பை இப்போது பார்த்து விட்டான், ருசித்து விட்டான், அதை அடையும் வழியை கண்டுபிடித்து விட்டான். தேவனால் நடத்தப்பட்டு அவருக்கு அடங்கி கீழ்ப்படிந்து இருப்பதுதான் அது. இது போதும், அவர் அன்பை அவன் பெற்றுக்கொள்ளலாம். தேவனுக்கும் இது போதும். ஒருவன் தனக்கு அடங்கி தான் சொன்னபடியெல்லாம் செய்தால் அவர் மகிழ்ச்சியாக இருப்பார். அதுவரை அவன் செய்த பாவங்களையெல்லாம் இனி எண்ண மாட்டார். அவசியமில்லை இல்லையா? இந்த மாற்றத்தையே ஆசைகள் நிறைந்த யாக்கோபிடம் பார்க்கிறோம். சின்ன பையனாக விற்கப்பட்ட யோசேப்பிடமும் பார்க்கிறோம். உலகத்தை நன்கு அனுபவித்து வாழ வேண்டும் என்ற துடிப்புடன் தான் இவர்கள் வாழ்க்கையை சந்தித்தார்கள். ஆனால் நிகழ்ந்ததென்னவோ நேர்மாறாக இருந்தது. மிகுந்த ஏமாற்றத்துடன் லாபானை விட்டு விலகினான் யாக்கோபு. ஏசாவை குறித்த பயம் வேறு. தன்னையும் தன் பிள்ளைகளையும் இப்போது அவன் பார்த்தால் கொன்று விடுவான். தேவனோடு இப்பொழுது போராட ஆரம்பிக்கிறான். அவன் உயிர் பிச்சை கேட்கவில்லை. தன்னை ஏசாவிற்கு தர வேண்டிய புத்திர சுவீகாரத்தால் ஆசீர்வதிக்கும்படிக்கு கேட்கிறான். ஆசை வாழ துடிக்கிறது பாருங்கள். தேவனே, நீர் என்ன சொன்னாலும் இதற்காக கேட்கிறேன் என்கிறான். தேவனுக்கும் இப்படிப்பட்ட ஆள்தானே வேண்டும். அவனை ஆசீர்வதித்து விட்டு விடுகிறார். அவனோடு உடன்படிக்கை செய்து வாக்குத்தத்த தேசத்தில் வாசம் பண்ண அனுமதிக்கிறார். அதன் பின் தானே குடைச்சல். முதுவலி போய் திருவலியாய் அவன் நாட்கள் இருந்தன.
அடங்காத பிள்ளைகளால் பெரும் தொல்லை, வறுமையும் தனிமையும் அவனை வாட்டின. ஆனால் அவன் மனம் தளராமல் வாக்குத்தத்த தேசத்தை விட்டு ஓடிப்போகவில்லை. விடாப்பிடியாய் ஆபிரகாமைப் போல உறுதியாய் அங்கு தங்கியிருந்தான். ஓடிவிட்டால் தேவ அன்பு உடன்படிக்கையின்படி கிடைக்காதே. உயிர் கொடுத்து கீழ்ப்படிந்திருந்தான். அவன் உண்மையை கண்டு தேவன் அவனுக்கு கடைசியில் இறங்கினார். அவனுடைய கடைசி நாட்கள் மிகுந்த ஆறுதலாக இருந்தது. அதை கீழ்ப்படிந்தபடியால், உடன்படிக்கையை காத்து கொள்ள பாடுபட்டபடியால் சம்பாதித்தான். தேவன் அவன் உண்மையான பிரயாசத்தை மதித்தார். அதிக ஆசைகளோடு வாழ்க்கையை ஆரம்பித்த அவன் முடிவில் ஆபிரகாமைப் போல எதுவுமே பயனற்றது, தேவனுக்கு கீழ்ப்படிந்த வாழ்க்கை ஒன்றே போதும் என்ற நிதானத்திற்கு வந்தான். இதைத்தான் தேவனும் அவனிடம் எதிர்பார்த்தார். பற்றற்றவனாக ஆன பின் ஆசீர்வாதம் அவனை தேடி வந்தது. இப்படி பரிசுத்தமான பின் அவன் தேவனால் முடிவில் மகிமைப்பட்டான். யோசேப்பு அவனை ஏற்றுக்கொண்டு கடைசி நாளில் எகிப்தில் சிறப்பாக வாழ வைத்தான். இவ்வாறாக மாம்சமான மனுஷர்களை தேவன் நடத்தி பரிசுத்தம் பண்ணுகிறார். அவர்களோடு வாக்கு பண்ணி பழகுகிறார். மற்ற மனுஷர்களைப் போல இவர்களும் பலவித கஷ்டங்கள் பாடுகள் வழியாகத்தான் சாதாரண வாழ்க்கையையே வாழ்கிறார்கள். ஆனால் அதில் அவர்களிடம் உண்டாகிற மாற்றமே விடாப்பிடியாக தேவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்ற ஆத்திரத்தை உண்டாக்குகிறது. தான் பிழைக்க வேண்டுமானால் தேவனுக்கு கீழ்ப்படிந்தால் போதும், அவர் காண்பிக்கிறபடி செய்தால் போதும், தன் எப்படிப்பட்ட கஷ்டத்தையும் தேவன் மதுரமாக மாற்றுவார் என்று கற்றுக்கொண்டார்கள். இந்த ஒரே பாடத்தை தான் யோசேப்புக்கும் அவன் பட்ட பாடுகள் போதித்தது. நமக்கும் தான் இந்த ஒரே பாடம்தான். ஆசைப்பட்ட வாழ்க்கையை யோசேப்பு வாழ விடவில்லை. அடிமையின் வாழ்க்கை, பின்பு கொடுமையான சிறையிருப்பு. இந்த அவல நிலையிலிருந்து தன்னை யார் தப்புவிப்பார்? திக்கு முக்காடும் அவனுக்கு முன் தெரிந்த ஒரே வழி, அவர் காண்பிக்கிறபடி மட்டும் நடப்போம். அவர் தன் வாழ்க்கையை திட்டமிடட்டும். விட்டு கொடுக்கிறார் தன் ஆசைகளை, கனவுகளை யாக்கோபை போல. தேவ சித்தம்தான் இப்படியெல்லாம் கஷ்டப்பட வேண்டும் என்பது புரிந்து கொண்டு ஆபிரகாமை போல அவர் சித்தம் செய்கிறான். பொறுமையாக, விடாப்பிடியாக அவன் ஏமாறவில்லை. எல்லா நெருக்கங்களிலிருந்தும் ஒரே அடியாக விடுதலாகி வெளியே வந்து விடுகிறான். மகிமையாக சிறப்பான பலனை தன் கீழ்ப்படிதலுக்காக பெறுகிறான்.
இவர்கள் எல்லாம் ஆசைப்பட்டதை மறந்து தேவனுக்கு கீழ்ப்படிவதே சிறந்ததென்று கற்றுக்கொண்டார்கள். அதனால் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். தாங்கள் ஆசைப்பட்டதை அடைவதல்ல ஆசீர்வாதம், அவருக்கு கீழ்ப்படிந்திருப்பதே ஆசீர்வாதம் என்று புரிந்து கொண்டார்கள். இதனால் தேவனும் இவர்கள் மேல் தயவு கூர்ந்து நடத்தினார். தேவனுக்காக எல்லாவற்றையும் இழந்தார்கள். முடிவில் எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக்கொண்டார்கள். மனப்பூர்வமாக எல்லாவற்றையும் இழந்தபடியால் தன் பரிசுத்தத்தை இவர்கள் நிரூபித்தார்கள். அதனால் தேவன் அவர்களை மதித்தார், மகிமைப்படுத்தினார். இவர்கள் இழந்ததற்கு காரணம் தேவ அன்பை பெரிதாக மதித்தார்கள். அவர் தங்களுக்காக பொறுப்பெடுத்துக் கொள்வார் என்று உறுதியாக நம்பினார்கள். பரலோகராஜ்யம் பேச்சிலல்ல, பலத்தில் இருக்கிறது. இவர்கள் அனுபவித்த பாடுகள் இவர்கள் வாழ்க்கையே நாசமாக்கியது. பிழைத்திருக்கிறோம் என்று சொல்ல முடியாத அளவு நிர்கதியாக்கியது. ஆனாலும் தயங்காமல் தேவ சித்தத்திற்கு கீழ்ப்படிந்தபடியினாலே மீண்டு வந்தார்கள். இழந்த அத்தனையையும் மீட்டு கொண்டார்கள். தங்கள் கீழ்ப்படிதலினாலே, தங்கள் உண்மையினாலே, தங்கள் நம்பிக்கையின் உறுதியினாலே, பொறுமையோடு கூடிய விசுவாச பிரயாசத்தினாலே. இப்பொழுது சொல்லுங்கள், பரிசுத்தம் என்றால் என்னவென்று. எந்த மனுஷனும் பாடுகள் வழியாக சென்று தான் அதை கற்க வேண்டும். பட்ட பாடுகள் ஆசையாய் வளர்த்த அத்தனை கனவுகளையும் இழக்க வைக்கிறது. இழந்த பின் அவர் நம்பிக்கையாக இவர்கள் கதறாமல் நம்பிக்கையோடு பிரயாசப்படுகிறார்கள். தேவன் ஒருவர் இருக்கிறார் என நம்பி அவர் காண்பிக்கிறபடி செய்தால் மட்டும் போதுமென உறுதியடைந்து தைரியமாக போராடினார்கள். மனம் தளரவில்லை, முடிவில் ஏமாறவில்லை. இவர்கள் அடைந்தது பரிசுத்தம், கற்றது கீழ்ப்படிதலை, பெற்றது தேவ அன்பை. இதுதான் ஜெயமுள்ள வாழ்க்கை, தேவனால் நடத்தப்படுகிற வாழ்க்கை. இவர்களிடம் தவறாது இதை நாம் கவனிக்க முடியும். தேவன் யாரை நடத்துகிறாரோ அவர்களுக்கு கீழ்ப்படிய கற்றுத்தந்து பரிசுத்தமாக்குகிறார். அதாவது பற்றற்றவர்களாக ஆக்குகிறார், முடிவில் மகிமைப்படுத்துகிறார். தேவ நடத்துதலன்றி யாரும் பரிசுத்தமாக முடியாது. கீழ்ப்படிதலில் பூர்ணமாகாமல் தேவன்பை பெற முடியாது. நம்முடைய நீதியான வாழ்க்கையை பார்த்தே தேவனும் நம் பாவங்களை எண்ணாதிருக்கிறார். எபிரேயர் எட்டாம் அதிகாரம்.
பதினொன்று பன்னிரண்டு வசனங்கள்.
ஆதலால் பரலோகம் பேச்சிலல்ல, பலத்தில் இருக்கிறது. நம்முடைய பரிசுத்தமும் நீதியும் அவருக்கு முன் நான் பாவ மன்னிப்புக்கு தகுதியானவன் என்று கூறுகிறது. அடிமை போல கீழ்ப்படிந்த வாழ்க்கை அவருக்கு முன் தேவன்பை பெற தகுதியானவன் என கூறுகிறது. இங்கே இயேசுவை நான் எங்கே மறந்தேனா? அவரை பற்றி பேசவே இல்லையே என்று எண்ணுகிறீர்களா? அவரே இப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு முன்மாதிரி. அவருடைய பரிசுத்தமும் கீழ்ப்படிந்த வாழ்க்கையும் நாம் பார்த்திருக்கிறோம். பாடுகளை பார்த்து கலங்காமல் விசுவாசத்தோடு அவைகளை எதிர்கொள்ள சிலுவை மூலம் அவர் நமக்கு சொல்லித் தருகிறார். தான் சந்தித்த பாடுகளை கீழ்ப்படியும் தருணமாக மாற்றிவிட்டார். அதனூடே தேவசித்தம் ஒன்றை கண்டுபிடித்தார். அதை பின்பற்ற அந்த பாடுகள் விலகி மகிமையாக அவரை உயர்த்தியது. பாடுபடவே விசுவாசம் வேண்டும். பாடுகளை கண்டு பதறாமல் இருக்கவே விசுவாசம் வேண்டும். எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது என புலம்பாமல் அதன் மத்தியில் தேவ சித்தத்தை கண்டுபிடிக்க வேண்டும். அதற்கு கீழ்ப்படிய கீழ்ப்படிய எந்த பாடுகளும் நம்மை பூர்ணப்படுத்தி மகிமைக்குள் நடத்திவிடும். நம்மை போல இயேசுவும் பட்ட பாடுகளால் கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார்.
எபிரெயர் ஐந்து எட்டு.
பொதுவாக நாம் பாடுள்ள வாழ்க்கை தான் வாழ்கிறோம் எல்லோரும். ஆனால் அதை சரியான கோணத்தில் அணுகுவது இல்லை. முன்னே சொன்ன உதாரணங்கள் எல்லாம் பாடுள்ள வாழ்க்கையை வாழ்ந்தவர்களை பற்றியதுதான். நாம் நம் கஷ்டங்களை பார்த்து புலம்புகிறோம், சபிக்கிறோம், நம் புத்தியின்படி நடந்து இதிலிருந்து தப்ப வழி கிடைக்காதா என அல்லலாடுகிறோம். இதை கவனித்தீர்களா? இவர்கள் அப்படி நடக்கவில்லை என்பதை கவனித்தீர்களா? தங்கள் புத்தியின்படி எதையும் இவர்கள் யாரும் செய்யவில்லை. மாறாக தேவனை விசுவாசித்தார்கள். தங்கள் நெருக்கங்களின் மத்தியில் என்ன செய்ய வேண்டும் என தேவனிடம் தேடினார்கள். தங்கள் பிரச்சனைகளை தேவனிடம் விட்டுவிட்டு நீதியாக நடந்து பொறுமையாக இருந்தார்கள், ஏற்ற வேளை வரும் வரை. அதுதான் தங்களுக்கு தேவன் தந்த தேவசித்தம் என தங்கள் பாடுகளை ஏற்றுக்கொண்டார்கள். தள்ளிவிட வகை தேடவில்லை. பாடுகள்தான் நமக்கு தேவன் வைத்திருக்கிற சித்தமென ஏற்றுக்கொள்வதே இங்கே கீழ்ப்படிதலாக கருதப்படுகிறது. இயேசுவும் எப்படி கீழ்ப்படிந்தார்? சிலுவையை அவர் புறந்தள்ளாமல் ஏற்று சகித்ததனால்தான். நாமும் நம் பாடுகளை தேவன் தந்த சிலுவையாக பார்த்தால், ஏற்றுக்கொண்டால் போதும். இதற்கே விசுவாசம் வேண்டும். நாம் எங்கே தோற்கிறோம் என்றால் இந்த பாடுகள் விஷயத்தில்தான். தேவசித்தமாக பார்க்காமல் நம் சொந்த புத்தியின்படி அவைகளை அணுகுகிறோம். சிலந்தி வலையில் சிக்கிய ஈ போல இன்னும் பிரச்சனையை பெரிதாக ஆக்கி மீள முடியாமல் பலமெல்லாம் இழந்து தடுமாறிக்கொண்டே கிடக்கிறோம்.
தேவன் நம் பிரச்சனைகளை தீர்க்க ஜெபிக்கிறோம். அவர் தீர்க்க மாட்டார். பிரச்சனைகளை தந்ததே அவர்தானே. அவனை மாற்றும், இவனை மாற்றும், என் கஷ்டங்களை தீரும், நோயை குணமாக்கும், ம்ஹும், எதுவும் செய்ய மாட்டார். படிப்பு வரவே மாட்டேன் என்கிறதே, பிள்ளையை அடங்கவே மாட்டேன் என்கிறானே, என் கடன் நீங்கவே மாட்டேன் என்கிறதே, இப்படி புலம்புவதை விட்டுவிட்டு இதை தேவ சித்தமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். அடங்காத பிள்ளையை திருத்துவதை விட்டுவிட்டு இந்த நெருக்கத்தில் நான் எப்படி தேவனுக்கு கீழ்ப்படிவதென தேடுங்கள். எல்லோருக்கும் ஒரே வழிதான். யோசேப்பானாலும் சரி, இயேசுவானாலும் சரி, நீங்களானாலும் சரி, நானானாலும் சரி, அவர்கள் விசுவாசித்தார்கள். இன்று நமக்கு ஜெயித்து முன்மாதிரியாக இருக்கிறார்கள். பாடுகளை நமக்கு தேவன் தந்த சிலுவையாக பார்த்து ஏற்று அதை ஜெயிப்பதெப்படி என்று கற்றுத்தருகிறார்கள். இவர்கள் பாடுகளை காட்டிலும் நம் பாடுகள் கஷ்டங்கள் பெரிதானவை இல்லை. பாடுகளால் இவர்கள் பரிசுத்தமானார்கள், கீழ்ப்படிய கற்றுக்கொண்டார்கள். நமக்கும் இந்த நோக்கத்தில்தான் பாடுகளான சிலுவை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் தன் பாடுகளின் விதமும் தரமும் வித்தியாசப்படும் என்றாலும் வழி ஒன்றுதான். இதை பயன்படுத்தினால் நாமும் பரிசுத்தமாகலாம், நீதிமானாகி கீழ்ப்படிய கற்றுக்கொள்ளலாம். தேவன் அப்போது நம்மை பார்த்து பெருமைப்படுவாரா மாட்டாரா? மாறாக நம் புத்தியை உபயோகித்து ஓடிக்கொண்டே இருக்கிறோம். நமக்கு இழப்பது கடினமாக இருக்கிறது. என் பிள்ளையாச்சே, எனக்கு வேலை கிடைத்தால் போதும், அவன் நோய் சுகமாகி விட்டால் போதும், நாம் கஷ்டப்பட்டு சேர்த்த சொத்தாயிற்றே, கேஸில் ஜெயித்து நம் பக்கம் சாதகமாக தீர்ப்பு வந்துவிட்டால் போதும், எனக்கு படிப்பு வந்துவிட்டால் போதும், என் பிள்ளை கீழ்ப்படிய கற்றுக்கொண்டால் போதும். இப்படி சிந்தித்தால் எப்படி நாம் பற்றற்றவர்களாக ஆவது? தேவனுக்கு முன் நீதியாக கீழ்ப்படிந்து அவரை திருப்திப்படுத்துவது. இவைகள் நம் வழிகள், நம் சிந்தனைகள். அவர் வழி நம் வழி ஆகாது. நம் வழி பிரச்சனைகளை தேவன் மாற்ற வேண்டும். அவர் வழி, நீ மாறவே பிரச்சனைகளை அனுப்பியிருக்கிறேன், நீ முதலாவது மாறு. இந்த பிரச்சனைகளை விட்டுவிட்டு தேவ சித்தம் இதனுடைய என்ன என்று தேடி கண்டுபிடி, அதை மட்டும் செய். நாம் நம்மை நேசிப்பதை விட வேண்டும், நம் பிள்ளைகளை நேசிப்பதை விட வேண்டும், நம் உடைமைகளை நேசிப்பதை விட வேண்டும். விடாவிட்டால் அது நம்மை ஆளும். ஆம், அவர் சித்தம் போல ஆக கடவது என்று தூர எறிந்து விட வேண்டும். சொத்தா சொந்தமா எதுவும் என்னுடையது இல்லை என்று எண்ணாதவரை அவை நம்மை பிடித்த பிடி விடவே விடாது. இவைகளை வெறுத்துத்தான் தேவ சித்தம் இவைகள் மத்தியில் கண்டுபிடிக்க முடியும், சிலுவை சுமக்க முடியும்.
இயேசு புலம்பிக் கொண்டு சிலுவை சுமக்கவில்லை. தனக்கு முன் வைக்கப்பட்டுள்ள நம்பிக்கை நிமித்தம் சந்தோஷத்தோடு சிலுவை சுமந்தார்.
எபிரேயர் பன்னிரண்டு ரெண்டு.
நம்பிக்கையோடு ஆபிரகாம் மொரியா மலையின் மேல் ஏறினான். தைரியமான நம்பிக்கையோடு யோசேப்பு சிறைச்சாலையில் இருந்தான். அதே போலதான் யாக்கோபும் தன் கஷ்டங்கள் தாங்க முடியாததாக இருந்தாலும் பொறுமையாக வாக்குத்தத்த தேசத்தில் விலகாமல் நிலைத்திருந்தான். நமக்கு ஒரு தேவன் உண்டுங்க. அவர் நம்மை நோக்கி பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். நம் கஷ்டங்கள் அவருக்கு புரியும். ஆதலால் தளர்ந்த முழங்கால்களை நிமிர்த்தி நம்பிக்கையோடு அவரை அணுகுங்கள். அவர் சித்தம் உங்களை குறித்து என்னவென்று கேளுங்கள். அதை அவர் உங்களிடம் நிறைவேற்ற இடம் கொடுங்கள். பிரச்சனையோடு போராடுவதை நிறுத்துங்கள். அதை அவர் ஏற்ற சமயத்தில் மாற்றுவார். ஆனால் உங்கள் கீழ்ப்படிதலும் பரிசுத்தமாகுதலும் நிறைவேறி பூர்ணமான பின்பு மட்டுமே. ஆகையால் பொறுமையோடு இருந்தால் இந்த தேவ மனுஷர்கள் அடைந்த மகிமையை நீங்களும் அடையலாம். அவர்களைப் போலத்தானே நாமும், நம்மைப் போலத்தானே அவர்களும். தேவன் எல்லோருக்கும் பொதுவானவர். அவரிடம் பாரபட்சம் என்பதே இல்லை. பாடுகள் மத்தியில் அவர்கள் விசுவாசிக்க கற்றுக்கொண்டார்கள். பாடுகளை பரலோகத்திற்கு ஏறிச் செல்லும் வழியாக மாற்றிக்கொண்டார்கள். நாமும் அப்படி செய்யலாமே. பாடுகள் மத்தியில் பரிசுத்தத்தை கற்றுக்கொள்ளலாம். பாடுகள் மத்தியில் தேவனை பிரியப்படுத்த கற்றுக்கொள்ளலாம். பாடுகள் மத்தியில் நீதிமானாகி கீழ்ப்படிய கற்றுக்கொள்ளலாம். அதற்கு நமக்கு நம்பிக்கையும் பொறுமையும் தான் வேண்டும். தேவனால் மகிமைப்பட அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆசைகளற்றவர்களாகி பரிசுத்தமாகவும் கீழ்ப்படிதலை கற்று நீதிமானாகவும். இதுதான் உங்களை குறித்து தேவ சித்தம். நம் சித்தமோ நம் பிரச்சனைகள் நீங்கினால் சரி, தேவ சித்தம் நிறைவேறட்டும். அதனால் நாம் கிடைப்பதற்கு அரிய தேவ அன்பை அடையலாம். அது போதும் என்று சொல்வோம். அவர் பிள்ளையாகலாம். இயேசு கிறிஸ்து, ஆபிரகாம், யோசேப்பு, யாக்கோபு போல நாமும் சிறப்பாக மகிமைப்படலாம். அப்படி இன்று வாழ்ந்தவர்கள் இல்லை என்றாலும் இது நம்மால் முடியும். அதற்கு தேவ கிருபையும் அவர் வார்த்தையும் மாறாததால் இது நமக்கும் முடியும். ரோமர் எட்டாம் அதிகாரம்
முப்பதாவது வசனம்.
யாரை தேவன் அழைத்தாரோ அவர்களை நீதிமானாக்கியிருக்கிறார். யாரை நீதிமானாக்கினாரோ அவர்களை பரிசுத்தமாக்கியிருக்கிறார். யாரை பரிசுத்தமாக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியிருக்கிறார். அப்படியானால் நம் ரட்சிப்பு நீதிமானாகுதலும் பரிசுத்தமாகுதலும் மகிமைப்படுதலும் உள் அடக்கியது. இவைகளை விட்டுவிட்டு வேறு வழி ரட்சிக்கப்பட இல்லை பிரதர்.